வெளிநாட்டுக்கு போய் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து சம்பாதிக்கிறதெல்லாம் வந்து பழைய காலம். இப்போ புது ட்ரெண்ட் என்ன தெரியுமா? Work from home. வீட்டில் இருந்துக்கிட்டே மாதம் முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறது தான் புது ட்ரெண்டு. பெரும்பாலான பெண்கள் வெளியில் போய் நம்ம ஒர்க் பண்ணி சம்பாதிக்கிறதுக்கு வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம ஒர்க் பண்ணி சம்பாதிச்சா நமக்கு நல்லா இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களை குறி வச்சு இந்த ஒரு ஸ்கேம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. Work from home, நீங்கள் மாதம் மாதம் இருபதனாயிரத்துல இருந்து ஐம்பதனாயிரம் வரைக்கும் நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் இந்த டேட்டா என்ட்ரி பண்ணணும், பென்சில் வந்து பேக் பண்ணி கொடுக்கணும், அதுபோக வந்து ட்ரேடிங் கொடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா போதும், நீங்கள் மாதம் அசால்ட்டாக ஒரு முப்பதனாயிரம் நாற்பதாயிரம் வந்து சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி விளம்பரங்களை கொடுத்து மக்களை வந்து நிறைய ஸ்கேம் பண்ணுறாங்க, நிறைய ஏமாத்துறாங்க. இதில் வந்து ஏகப்பட்ட பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் ஒரு பெண் பாதிக்கப்பட்டு அவங்களுடைய மனக்குமுறலை அவங்க எந்த மாதிரி ஏமாந்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்களே அந்த ஆடியோவை கேளுங்க.
ஹவுஸ் ஒய்ஃப் தான். எனக்கு பார்ட் டைமாக ஏதாவது வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. கூகுளில் நிறையா போட்டு பார்த்தேன், ஏதாவது பார்ட் டைம் ஜாப் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச அந்தந்த ஆப்பில் தேடி பார்த்தேன். எதுவுமே எனக்கு செட் ஆகலை அப்படின்றப்போ சரின்ட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு நாள் டெலகிராம் ஆப்பில் இருந்து ஒரு மெசேஜ் வந்துருந்தது, உங்களுக்கு பார்ட் டைம் ஜாப் வேணுமா, நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு. சரி ஓகே, எந்த மாதிரி ஜாப் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கேட்டேன். ஒன்றும் இல்லை, அதில் நீங்கள் ரேட்டிங்ஸ் மட்டும் கொடுக்கணும், ஒரு ப்ராடக்ட் கொடுப்பாங்க, அதுக்கு நீங்கள் ரேட்டிங்ஸ் கொடுக்கணும், அதுக்கு வந்து உங்களுக்கு அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஓகே, ரேட்டிங்ஸ் கொடுக்குறதுனால தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஓகேன்னு அதில் ஜாயின் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஒரு லிங்க்கு கொடுத்தாங்க. அந்த லிங்க்கு கொடுத்ததுக்கப்புறம் நான் போய் அதில் ஜாயின் பண்ணேன். அந்த லிங்க்கோட பேர் வந்து பிரைன் பட்டி அப்படின்ற ஒரு லிங்க் இருந்தது. நிறைய பேர் இருந்தாங்க அதுலேயும், ஆனால் எல்லாமே நார்த் இண்டியன்ஸ் மாதிரி தான் தெரிஞ்சாங்க. கொஞ்சம் பேர் நம்ம நேம்ஸ்லேயும் இருந்தது, இந்தியன் நேம்ஸ்லேயும் இருந்தது. சரி ஓகே, இருக்க தானே செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் இது பண்ணேன். நம்ம என்ன பண்ண போகிறோம், ரேட்டிங்ஸ் கொடுத்துட்டு நம்ம வெளியில் வந்துட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்தாங்க. ஒரு ரெண்டு நாள் ரேட்டிங்ஸ் ஆடு கொடுத்ததுக்கு நானும் ரேட்டிங்ஸ் கொடுத்தேன். எனக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து ஒரு நாள் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தாங்க, அடுத்த நாள் தௌசண்ட் கொடுத்தாங்க. சரி ஓகே, இதனால தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதில் தொடர்ந்து கண்டினியூ பண்ணினேன். மூணாவது நாள் வந்துட்டு நீங்கள் தௌசண்ட் பே பண்ணணும், பே பண்ணிவிட்டு கொடுத்ததுக்கப்புறம் அந்த தௌசண்ட்கான அமௌண்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம், அந்த தௌசண்ட் ப்ளஸ் வந்து ரேட்டிங்ஸ் அமௌண்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னாங்க. சரி, அதான் ரெண்டு நாள் அமௌண்ட் கொடுத்துட்டாங்கல்ல, அவங்க கொடுத்த அமௌண்ட்லேருந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதிலேருந்து போட்டேன். மூணாவது நாளும் எனக்கு அந்த தௌசண்ட் போட்டதில் வந்து திரும்ப ரேட்டிங்ஸ் கொடுத்தது போக தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் சம்திங் வந்துச்சு. சரி ஓகே, இது ஈஸியாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் போட்டேன். திரும்ப ஃபோர்த் டேவும் இதே மாதிரி தான் பண்ணாங்க. ஃபோர்த் டேவும் அதே மாதிரி எனக்கு அமௌண்ட் கிடச்சிது, தௌசண்ட் போட்டேன். திரும்ப ரேட்டிங்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு அமௌண்ட் வந்து ரிட்டன் வந்து வந்துட்டு. அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து டே வந்துட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா டென் தௌசண்ட் போடணும் அப்படின்னாங்க. டென் தௌசண்ட் போட் போடணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நான் யோசித்தேன், என்ன டென் தௌசண்ட் கேட்குறாங்க, சரி ஓகே கொடுக்க தானே செய்கிறாங்க, கொடுத்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் டென் தௌசண்ட் போட்டேன். டென் தௌசண்ட் போட்டு ரேட்டிங்ஸ் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த டென் தௌசண்ட் ப்ளஸ் வந்து அந்த ரேட்டிங்ஸ்க்கான அமௌண்ட்டு எனக்கு ரிட்டன் வந்துடுச்சு.
அதுக்கடுத்த நாளும் இப்படி தான் பண்ணாங்க, டென் தௌசண்ட் தான் கொடுத்தாங்க. அதுவும் நான் போட்டேன், கிடச்சிருச்சு. அடுத்த நாள் சொன்னாங்க தேர்ட்டி தௌசண்ட்க்கான ஈவெண்ட் நடக்குது, அந்த தேர்ட்டி தௌசண்ட் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களோட அமௌண்ட் வந்து டபுளாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இத்தனை நாளாக நான் அஞ்சு நாள் ஆறு நாளாக கொடுத்துட்டாங்க அமௌண்ட்டு, இனியும் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் தேர்ட்டி தௌசண்ட் போட்டு அதை ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணி அந்த டாஸ்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணேன். கம்ப்ளீட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு வந்து கோல்டன் ஃபீட்பேக்கு அப்படி கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நானும் அதில் இருக்கிறவங்க கிட்ட மெசேஜ் பண்ணேன். எனக்கு வந்து ஒருத்தர் சாந்தனுன்ற ஒருத்தர் தான் இந்த லிங்க்கை வந்து கொடுத்தாரு. அவருக்கு நான் மெசேஜ் பண்ணி கேட்டதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க மேம், நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அது உங்களுக்கு அமௌண்ட்டு டபுளாக கிடச்சிடும் அப்படின்னு. எவ்வளோ கேட்டாங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி எயிட் இருபத்தி எட்டாயிரத்தி சில்லற கேட்டிருந்தாங்க. சரின்ட்டு நானும் அதுக்கப்புறம் போட்டேன். சரி நமக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி எட்டாயிரத்தி சில்லற போட்டதுக்கப்புறம் அந்த டாஸ்க்கு வந்து மொத்தமாக முப்பது டாஸ்க்கு கொடுப்பாங்க. முப்பது டாஸ்க்கில் வந்து ஃபஸ்ட்டு பத்து டாஸ்க்கு இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அடுத்த பத்து டாஸ்க்கில் வந்து ஹோல் கோல்டன் ஃபீட்பேக்குன்னு சொல்லிட்டு அந்த இருபத்தி எட்டாயிரம் இது பண்ண சொன்னாங்க. சரின்ட்டு நானும் அதை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அந்த அடுத்த டாஸ்க் வந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் பாதியோட வந்து திரும்ப கோல்டன் டாஸ்க்கு நீங்கள் வந்து ஒரு லட்சத்தி ஆறாயிரரூபா பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுச்சு. என்னடா அது இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போது ஸ்ட்ரைக் ஆச்சு, நம்மளை சீட் பண்ணுறானுங்க எல்லாருமா சேர்ந்து அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் அதோட நான் அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுலேருந்து வெளியில் வந்துட்டேன். ஆனால் என்னோடய மொத்த அமௌண்ட்டும் போயிடுச்சு. மொத்தமாக ஃபிஃப்டி எயிட் சம்திங் போயிடுச்சு. ஆனால் அந்த அமௌண்ட் ரெடி பண்ணுறதுக்குலாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லார்கிட்டேயும் ஃபோன் பண்ணி கேட்டேன், கொடுங்க நான் ரெண்டு நாளாக கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு. யாருமே கொடுக்கவே இல்லை. கஷ்டப்பட்டு அங்கே இங்கேன்னு பிச்சை எடுக்காத குறையா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி டூ டேஸில் நான் கொடுத்துட்றேன் உங்களுக்கு, நான் எப்படியாவது கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினேன் அவங்கக்கிட்டேலாம். ஆனால் நம்பினேன் அவனுங்களை, சரி எப்படி இருந்தாலும் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். கடைசியில் ஒரு ரூபா கூட திருப்பி அவனுங்க கொடுக்கவே இல்லை. மொத்த காசையுமே ஏமாற்றிட்டு போயிட்டானுங்க.
இந்த மாதிரி தயவு செய்து யாரும் போய் ஏமாறாதீங்க. ஒர்க்கு ஃப்ரம் ஹோம்னு சொன்னாங்கன்னா தயவு செய்து அலர்ட் ஆயிருங்க. இல்லை வேறு எதுவும் உங்களை அமௌண்ட்டு பே பண்ண சொன்னாங்க அப்படின்னா அதில் தயவு செய்து எந்த ஒரு அமௌண்ட்டும் போடாதீங்க. ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு அமௌண்ட்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டை அவங்க எடுத்துக்கிட்டு உங்களுக்கு அமௌண்ட்டை வந்து கொடுக்க மாட்டாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுரங்க வேட்டை தான். ஒருத்தரை ஏமாத்தணும்னா அவருக்குள்ளே இருக்க ஆசையை தூண்டணும். இதுதான் வந்து கான்செப்ட். இதில் தான் எல்லா ஸ்கேமுமே இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. அதனால் தயவு செய்து நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை இந்த மாதிரி ஷார்ட்டாக போயிட்டு நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி எதுலையும் போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. தேவையில்லாத ரிஸ்க் எடுக்காதீங்க. ரம்மி விளையாடி சம்பாதிக்கிறோம், இல்லை நீங்கள் வீட்டில் ஒர்க் பண்ணி வீட்டில் இருந்துக்கிட்டே சம்பாதிக்கலாம், இந்த மாதிரி ஆடு கொடுக்குறாங்க அப்படின்னா தயவு செய்து யாரும் போய் நம்பி ஏமாறாதீங்க. யாரும் அவங்க பாக்கெட்டில் இருக்க காசை சும்மா எடுத்து நம்மக்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இங்கே யாரும் வந்து கோமாளிகள் கிடையாது, எல்லாருமே புத்திசாலிகள் தான்.
அடுத்து முடிஞ்சது வரை அவன் அவன் அடுத்தவனை தான் வந்து கோமாளியாக்க பார்க்குறாங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக மைண்டில் ஏற்றிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சர்ச் பண்ணிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய்.